அனைவருக்கும் வணக்கம். குரு போகம் பாத பங்கஜம் நமக. சித்தர்கள் மார்க்கத்திலே வினாயகர் அகவல் என்ற ஆய்வுகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அடுத்த இரண்டு வரிகளை பார்ப்போம் வாருங்கள். பொன்னரை ஞானும் பூந்துகள் ஆடையும் வண்ண மருங்கில் வளர்ந்த அழகரிப்ப. இந்த இரண்டு வரிகள் ஞான யோக பயிற்சியில் உள்ள மிகவும் முக்கியமான குண்டலினி பயிற்சியை நுட்பமாக விளக்கக்கூடிய விதத்தில் அமைந்துள்ளன. விநாயகமூர்த்திக்கு அணிபணிகள் பல புனைந்து மகிழ்கின்ற தொண்டர் உலகம் இடுப்பிலே அரைஞானை சுற்றி அமைத்தது ஒரு பெரிய யோக நுட்பமாகும். மனிதர்கள் தங்களுடைய குறிக்கோளை இறை வடிவத்திலே ஏற்றி வணங்குவது வழிபாட்டு முறையின் வரலாற்றிலே பரந்து காணப்படுகிற ஓர் உண்மையாகும். இந்த வரலாற்றின் கண்கொண்டு அரைஞானை நாம் நோக்க வேண்டும். விநாயகரை மூலாதார கணபதி என்று யோக நூல்கள் அனைத்தும் வழிபடுகின்றன. மூலாதாரம் என்பதே குண்டலினி ஆகிய மூலக்கனலின் தோற்றுவாயாகும். நிலத்தின் அடியிலிருந்து தண்ணீர் சுரந்து மேலே வருவது போலே மனித உடம்புக்குள்ளிருந்து குண்டலினி என்ற ஆற்றல் மூலாதார நிலையத்திலிருந்து மேலே கிளம்புகிறது. ஞான யோக நூல்கள் அனைத்தும் இந்த குண்டலினியின் தோற்ற தேற்றத்தை பல்லாற்றானும் நமக்கு உணர்த்துகின்றன. மூலாதாரத்திலிருந்து எழுகிற கனல் ஆன்ம ஆற்றல்கள் அனைத்திற்கும் வித்தாக அமைந்துள்ளது. குண்டலினி யோகம் என்பதே இந்த மூலாதார கனலை மேல் நோக்கி எழுப்பி தலையையும் அதன் மேல் உள்ள மண்டலத்தையும் எட்டும்படி செய்து பிறகு இதை ஏற்றி இறக்கும் உத்தி முறையைத்தான். இந்த ஏற்றி இறக்கும் உத்திக்கு கருவி கலனாக அமைவது மனித உடம்பில் இடுப்பேயாகும். குண்டலினி என்னும் ஞானக்கனல் எழுந்து இயங்குவதை நெறிப்படுத்துகிற ஆற்றல் இடுப்பிலும் அதை சுற்றிலும் உள்ள தசை இயக்கத்திலும் அடங்கியுள்ளது. அரைஞான் என்பது இடுப்பை சுற்றி இயங்குகின்ற மின்னாற்றலாகிய கொடி வளையமாகும். குண்டலினி ஆற்றல் மேலே எழுவதற்கு அதை இயக்கும் சக்தியாக இடுப்பின் ஆற்றல் வளையம் அமைகிறது என்பதையே இது குறிக்கிறது. விநாயகருடைய வடிவிலே இடுப்பில் அரைஞானை இறக்கிக் கொண்டு இருப்பதாக காட்டுவதன் நோக்கம் குண்டலினி ஆற்றலுடைய நிலையை மாற்றுவதற்கு இடுப்பிலே ஓர் ஆற்றல் வளைந்து சென்று இயக்க வேண்டும் என்பதை உணர்த்தவே. குண்டலினி ஆற்றலின் நிலை மாற்றம் அடைந்தால்தான் பிராணமய கோஷம் என்று அழைக்கப்படுகிற புரி அட்டகம் என்னும் நுண்ணுடலின் நிலை மாண்பு பெறுகிறது. எனவே இந்த நிலை மாற்றத்தை அழுத்தமாக உணர்த்தவே ஞான வடிவமாகிற விநாயகரின் இடுப்பிலே அரைஞானை இறுக்கி காட்டினார்கள். குருவினால் உணர்த்தி காட்டக்கூடிய இந்த ஆகுஞ்சனம் என்ற பயிற்சியே அரைஞான் என்ற குழுவு குறியால் உணர்த்தப்பெறுகிறது. இடுப்பை இயக்கு குண்டலினி எழும் என்பது மூலக்கணல் பயிற்சியின் தொடக்க பாடமாகும். சுற்றி வளைத்துள்ள பாம்பு படம் எடுக்க வேண்டுமானால் இந்த வளைய ஆற்றலின் இயக்கம் அதற்குரிய உத்தி முறையிலே நடைபெற வேண்டும். இவ்வாறு நடைபெறும் ஆகுஞ்சனம் என்ற பயிற்சி முறையினால் புரி அட்டகத்தின் ஆற்றல் மாறி இயங்கத் தொடங்கினால் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞை என்னும் ஆறு நுண் ஆன்ம நுண் நிலையங்களும் ஒரு குறிப்பிட்ட முறையிலே செயலாற்றத் தொடங்குகின்றன.
ஞானப்பயிற்சியில் முன்னேற முன்னேற மாணவனின் முகத்திலே ஒளி திகழத் தொடங்குவதை நாம் காண முடியும். சாதாரணமாக அறிவு நிரம்பிய பெரியோருடைய முகத்திலே தேஜஸ் என்றும் காந்தி என்றும் அறிவுக்கனல் என்றும் கலை என்றும் பல பெயர்களிலே நாம் அழைக்கின்ற ஓர் ஒளியானது கதிர் வீசுவதை காண்கிறோம் அல்லவா? நூலறிவும் கலையறிவுமே இத்தகைய ஒளியை முகத்திலே வீசக்கூடுமானால் பேரறிவின் ஆன்ம ஆற்றல் எழுந்து ஓங்குகின்ற ஒரு ஞானியின் நுண்ணுடலிலே ஒளியானது ஒப்பற்ற சுடர்ப்புடன் பொழிவது விந்தையாகும். தங்க அரைஞான் இந்த ஞான ஆற்றலின் இயக்கச் சுழலையும், பொன் என்பது அதனுடைய மின்னாற்றலையும், பூந்துகில் ஆடை என்பது பரு உடலை சுற்றி நிற்கும் நுண் உடலையும், அழகு எரித்தல் என்பது ஒளியின் கதிர்கள் எழுந்து வீசுவதையும் குறிக்கின்றன. வண்ண மருங்கில் வளர்ந்து என்ற தொடர் இந்த உடம்பின் மருங்கில் ஒளியுடல் முழு பொலிவோடு திகழ்கிறது என்பதை குறிக்கிறது. விநாயகருடைய வடிவம் என்பதே வடமொழியில் ஆத்மஸ்வரூபம் என்று கூறப்பெறுகிற பேரறி உடலாகும். இந்த அறிவு மையமான உடலிலே மூலாதார கனலை இயக்குகின்ற மண்டல வட்டமே தங்கத்தால் ஆகிய அரைஞான் ஆகும். இந்த உடலை இதன் மருங்கில் இருக்கும் ஒளி உடல் ஆளுகிறது. அந்த ஒளி உடல் பூந்துகில் ஆடை போன்று பருவுடலின் மீது மருங்கு சுற்றி அமைந்திருக்கிறது. மூலக்கனல் அதனுடைய இயக்கத்திலே மாற்றம் அடைந்து தொழிற்படும் போது ஒளி உடலிலே பொலிவு முழுமை பெற்று அதன் ஆற்றலிலே ஏறி பாய்கிறது. அப்போது இந்த அந்த அறிவு மையமான நுண் உடலில் ஒளித்துகள்கள் வெளியே தெரிக்கின்றன. அந்த தெரிக்கும் நிலையை அழகு எரிக்கும் நிலை என்று செய்யுள் பாடுகிறது. இன்றைய விஞ்ஞானிகள் இன்றைய நுண்கருவிகளை கொண்டு இக்காலத்து அறிவியல் முறையிலே ஒளியுடலின் ஆற்றலை ஆராய்ந்து வருகிறார்கள். மிகப்பெரிய நோய்கள் ஒரு மனித உடம்பை அணுக முனைகின்றன என்பதை அவை அணுகுவதற்கு முன்பே கண் முன்பே கண்டுபிடிக்க வேண்டுமானால் ஒளி உடலைத்தான் படம் எடுக்க வேண்டும். பருவுடலின் எக்ஸ்ரே படம் முன்னெச்சரிக்கை அளிப்பது இல்லை. இதுவே அண்மை காலத்து மாபெரும் கண்டுபிடிப்பாகும். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், ஒளி உடலானது பொலிவை கதிர்வீச்சுகளால் தெரிக்க அல்லது எரிக்க தொடங்கிவிட்டால் அந்த ஒளி உடம்புக்குரிய பரு உடம்பானது பேரறிவின் மயமான தூய பொறியட்டகமாக மாறிவிட்டது என்பதே. சாதாரண மனித உடம்புக்கே இந்த விதி பொருந்துமானால் இன்னும் எத்தனை மடங்கு பெரிதாக இந்த உண்மை இறை வடிவுக்கு பொருந்தும் என்பது சிந்தித்து பார்க்க வேண்டும். அதைத்தான் பொன் அரை ஞானும் பூந்துகில் ஆடையும் வளர்ந்து அழகை எரிப்பதாக ஔவையார் பாடுகிறார். மேலும் அடுத்த வரிகளின் ஆய்வுகளை அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.